வணக்கம் நண்பர்களே, மறுக்கா மறுக்கா சொல்லு வலையொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பனை விதைகள் நடுறதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்துட்டு ஒரு பனை விதையை முழுசாக நடணும் அப்படின்னா அதோட காம்பு பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கணும், வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அது வந்து முளைச்சிருந்துச்சி, வேர் விட்டுருந்துச்சி அப்படின்னா அது அந்த வேர் வந்து பூமிக்கு உள்ளே போகிற மாதிரி வச்சு நம்ம வந்து நடணும். மூணு கண்ணி உள்ளது, ரெண்டு கண்ணி உள்ளது, ஒரு கண்ணி உள்ளதுலாம் இருக்குது. இதில் மூணு கண்ணி உள்ளதை வந்துட்டு நம்ம மூணு கொட்டையுமே பிரித்து எடுக்கலாம். தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சோம்னா அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு மரமாக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பொதுவாக வந்துட்டு எட்டு பெண் மரத்துக்கு ஒரு ஆண் மரம் தேவை. பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூணு கண்ணி உள்ளதில் வந்து ரெண்டு ஆண் மரமும் ஒரு பெண் மரமும் வர்றதுக்கான சாத்தியக்கூறும், ரெண்டில் வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணும், ஒரு கண்ணியில் வந்து ஒரு பெண் மரம் வர்றதுக்கான சாத்தியக்கூறும் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீர்நிலைகளை சுற்றி நட்டு வச்சோம் அப்படின்னா இதோட வேர் வந்து ஆயிரம் அடிக்கு மேலே போகிறதுனால நீர் மட்டத்தை வந்து குறைய விடாமல் பாதுகாத்து வைக்கும். அதுக்காக தான் பெரியவங்க வந்து நீர்நிலைகளை சுற்றி வந்து பனை விதைகளை நட்டு வச்சுருந்துருக்காங்க. மேலும் பனம்பழம் வந்து நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்தும். வயலில் ஏதாவது கரைசல் விடுறோம் அப்படின்னா நீர் பாய்ச்சும் போது பனம்பழத்தை போட்டு அந்த இடத்துல அந்த கரைசலையும் சேர்த்து விட்டோம் அப்படின்னா நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும், மகசூலும் அதிகமாகும். பொதுவாக ஒரு பனைமரம் வந்துட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் அது காய்க்கிற பருவத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்துட்டு எதிர்காலத்தில் இதோட பயன்களை தெரிஞ்சவங்க தோப்பாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எட்டு ஆண்டுகள்லேருந்து பதினோரு ஆண்டுகள்லேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு அது பலன் அடைகிற அளவுக்கு வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. அது போக பனை மரத்துலேருந்து நிறையா பை ப்ராடக்ட்ஸ் உபரி பொருட்களும் இருக்குது. அதை மதிப்பு கூட்டி விற்றும் நல்லா லாபம் அடைய முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் வேறு எதுவும் இருந்தாலும் பகிர்ந்துக்குங்க. நன்றி.